மக்களே வணக்கம். இன்றைக்கி சப்பாத்திக்கு, பூரிக்கு, ரொட்டிக்கு நல்ல சூப்பரான சைட் டிஷ் ஒன்று செஞ்சு காட்டுறேன். அதுக்கு முதல்ல வெங்காயம் பொடி பொடியாக வெட்டி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் அதுவும் குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கோங்க. இதுக்கு முக்கியமாக தேவை தக்காளி, பூண்டு. பூண்டை மெலிசாக வெட்டி வச்சுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, மிளகாத்தூள், உப்பு, இவ்வளோ தான். அதுக்கப்புறம் லைம், கொத்தமல்லி. பச்சை மிளகாவை இப்படி குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுக்கோங்க. தக்காளியை அப்படியே பெருசாக ரெண்டாக இப்படி கட் பண்ணிக்கணும். நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னி நல்லா புளிப்பாக கொஞ்சம் காரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது எண்ணெயை கடாயில் ஊற்றிட்டு இந்த வெட்டி வச்ச தக்காளி எல்லாம் அதில் அப்படியே வச்சிடணும். தக்காளி நல்லா வெந்து அந்த தோல் உறிஞ்சி வரும் மேலே இருந்து, அதுக்காக தான் எண்ணெயில் போட்டு நம்ம பொரிக்கிறது. அதிலே பூண்டையும் போட்டுக்கோங்க கூட. தக்காளியை போடும் போதே பூண்டையும் கூட போட்டுடணும், ரெண்டும் வேகும் நல்லா சேர்ந்து. முதல்ல இண்டக்ஷனில் சமைச்சிட்டு இருந்தேன், கரண்ட்டு போயிடுச்சு, அதனால கேஸ் ஸ்டவ்வை தூக்கிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், இந்த கரண்டியை வச்சு அந்த தோலெல்லாம் எடுத்துடலாம். இப்படி இப்படி எடுக்கும் போது ஈஸியாக வந்துடும். அது வெந்துருச்சுன்னா எடுத்தாச்சு. இப்போ எல்லா தோலையும் தனியாக எடுத்தாச்சு. இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா மசிச்சிடணும் தக்காளியும் பூண்டையும் சேர்த்து. இப்படி மசிக்கிறதுக்காக தான் அந்த தோலை எடுத்துட்டோம். தோல் இருந்தால் அது நல்லா இருக்காது பார்க்க. இப்போது உப்பு போட்டுக்கோங்க, மிளகாத்தூள் எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் இந்த பச்சை ஸ்மெல் போகணும். கொஞ்ச நேரம் வச்சா போதும், ரொம்ப நேரம் தேவையில்லை. அதுக்கப்புறம் அந்த பச்சை வெங்காயமும் பச்சை மிளகாவும் அப்படியே போட்டுடணும் அதில்.
அப்படியே போட்டு கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு மேலே கொத்தமல்லி, லைம் பிழிஞ்சிருங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக சமைக்கலாம், ஈஸியாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும் டேஸ்ட்டு. அந்த புளிப்பு, தக்காளி புளிப்பு, அந்த காரம், அந்த பச்சை வெங்காயம், பச்சை மிளகாய், அந்த சப்பாத்தி ரொட்டியோடு வச்சு சாப்பிடும் போது அந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் கடிப்பட்டு ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.